என்னடா பேசுறா, நீ செவுத்துல போய் புட்டுன்னு சொன்ன கூட மோதலுக்கு அப்புறம் தாடா கேட்பேன். என்ன போய் எப்படா கொல்லுன்னு உனக்கு மனசு வந்தது? ஆ சொல்லு பார்க்கலாம். பாலக்கிற நம்பிக்கையில தானே நீ நீட்ட இடத்துல பாஞ்ச, காட்டு இடத்துல மேஞ்ச. ஒவ்வொரு வாட்டியும் அண்ணன் அண்ணன் சொல்லும் போதெல்லாம் அடி வயிற்றுல சொல்றடா, முதட்டுல இருந்து இல்லை. ஆனால் உங்களுக்கெல்லாம் யாருக்கும் என்னை தப்பியாவே நினைக்கலல்ல. ம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறுனா ஆள் சேர்க்கிறவன் அடியாள் எச்ச சோறு துண்டுற வேலைக்காரல்ல. மீனுக்கு தூண்ல எதிரி, பாம்புக்கு பருந்து எதிரி, போலீஸுக்கு திருட எதிரி, ரவுடி கிடைக்கு ரவுடி தானே எதிரி. பா போதும்டா சாமி, உங்க கூட இருந்தது போதும். ஏய் தூக்கிட்டு இருக்கும்போதே தலையில கல்லை தூக்கி போடுற துரோகம் நான் காமிச்சிட்டில்ல காமிச்சிட்டில்ல உன்னோட சும்மா விட மாட்டேனா. உன் தேவைக்கு நீ யாரை வேணாலும் கொளுத்துக்கலாம். ஆனால் அது நல்லா நடக்கணும்னு நானே பார்த்து பார்த்து அனுப்பினேன். நல்லவங்களாடா கொளுத்துல. ஏன்னா அவங்களாம் இல்லாதவங்க, நீ இருக்கிறவன் நீ இருக்கிறவன இதெல்லாம் அவன் என்ன பண்றான்னு பாடுறா பாடுறா. ஏன்டா அஞ்சு பேத்த கொளுத்துறோம், ஆறு முகத்தை பக்கச்சிடும் அப்படின்னு தேட தேட நொந்து நொந்து சாவுடா. தம்பி தம்பின்னு சிரிச்சு சிரிச்சு ஏமாத்தி கூப்பிடியா அந்த வாயால தேட தேட ஐயோ மாடு கதறுடா. நாதன் கோவத்தை நாஸ்தி ஆக்கடா நாஸ்தி ஆக்கடா. இந்த மாதிரி ஸ்டைலில் கொஞ்சம் பேசியிருப்பாரு.